வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம ஒரு அருமையான ஒரு மருத்துவம் என்னென்னா, முதல்ல நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? முருங்கை தழை இருக்கு இல்லையா, முருங்கை தழை, அது வந்து முருங்கை தழையை உருவிடணும். உருவிட்டு அந்த காம்புங்க தான் நமக்கு தேவை. அந்த காம்பை என்ன பண்ணணும், மெயினாக காம்பை எடுத்து நல்லா நசுக்கிடணும். நசுக்கிட்டு அதில் இருக்கிற சாறை நல்லா பிழிஞ்சிருங்க. இல்லை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. அதில் சாறு வரும், வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சம் புளியை கரைச்சி அதில் வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா ஒரு மூணு தக்காளியை போட்டு அதையும் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாம் போட்டு அந்த இதுலேயே போட்டு நம்ம அடித்து எல்லாம் ஒன்றா அடித்து வச்சுக்கோங்க. பிறகு கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு தாளிச்சுட்டு நம்ம வந்து இந்த சாறை தூக்கி ஊற்றுங்க. நல்லா ஒன்று ரெண்டு கொதியாக வரணும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. இதை ஊற்றி எடுத்து குழந்தைங்க பிறந்தவங்களுக்கும் நோய்வாய்ப்பட்டவங்களுக்கும் நம்மளும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், நல்லா ரத்தம் வரும். இதை வந்து செய்து பாருங்கள். செஞ்சுட்டாக்கா அதை வந்து நீங்கள் அழகாக குடிக்கலாம். நல்லா ஒரு ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க, ரொம்ப போடாதீங்க. அதனால் காரமும் ரொம்ப இருக்காது. போட்டு அதை குடித்தா செம சூப்பராக உடம்புக்கு ஹெல்த்தியாக வரும். நல்லா சீக்கிரம் மளமள ரத்தம் வரும். நன்றி, வணக்கம்.